ஊருக்கு ஒதுக்குப்புறம் இருக்கிறது இந்த யாக்கோபுடைய கிணறு. இந்த யாக்கோபுடைய கிணறு ஒரு வற்றாத கிணறு. அந்த யாக்கோபு அவங்க அவங்க பிள்ளைங்க, அவங்க ஆடு மாடு மிருகம் வேலைக்காரங்க ரெண்டு பரிவாரங்கள் எல்லாம் இந்த கிணத்துல தண்ணி குடிச்சிச்சு அப்படின்னா பார்த்துக்கங்க, அது எவ்வளோ பெரிய கிணறு, எவ்வளோ வற்றாத ஜீவ ஊற்றான இந்த கிணறு. இந்த கிணறுல போய் இயேசு உட்கார்றத பார்க்கலாம். இந்த பெண் ஒரு தவறான ஒரு பெண், சரிங்களா? அநேக புருஷர்களோடு குடும்பம் நடத்துகிற ஒரு பெண். அப்பொழுது சமாரியா நாட்டாளாகிய ஒரு ஸ்திரீ தண்ணீர் மொல்ல வந்தாள். பாருங்க, ஒரு பெண், குடும்பத்தில் இருக்கிற ஒரு குடும்ப ஸ்திரீ எல்லாம் காலையிலே தண்ணீர் எடுத்துட்டு போயிடுவாங்க. ஏன்னா இவ வந்தா இவளோட யாரும் பேச மாட்டாங்க, இவளை ஜனங்கள் புறக்கணிப்பாங்க. அதனால ஜனங்கள் எல்லாம் போக விட்டு விட்டு இந்த தவறான பெண், ஆனா பாருங்க உண்மையான பெண், ஒரு பொய்யை மறைக்காமல் உண்மையை இயேசுவிடத்திலே அறிவிக்கிற பெண்ணாக இருந்தா. அப்ப 12 மணி அளவில் கிணறண்டை அந்த ஸ்திரீ வர்றகிறத பார்க்கலாம். அப்பொழுது சமாரியா நாட்டாளாகிய ஒரு ஸ்திரீ தண்ணீர் மொல்ல வந்தால் இயேசு அவளை நோக்கி தாகத்துக்கு தா என்றாள். சமாரியா ஸ்திரீ இயேசுவோட ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா, யூதர்கள் சமாரியருடன் சம்பந்தம் கலவாதபடியினாலே சமாரியா ஸ்திரீ அவரை நோக்கி, நீ யூதனாய் இருக்க சமாரியா ஸ்திரீயாகிய என்னிடத்தில் தாகத்துக்கு தா என்று எப்படி கேட்கலாம் என்றார். இயேசு போட்டிருக்க அங்கியை பார்த்தே இவர் யூதர் அப்படின்னு அழகா கண்டுபிடிச்சிட்டா. இயேசு அவருக்கு பிரதியுத்தரமாக, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும் நீ அறிந்திருந்தேயானால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார் என்றார். ஒரு பதிலேயே பாருங்க, இயேசு எல்லா ஊமைகளால பேசுறத பார்க்கலாம். இயேசு மரியாள்கிட்ட, ஸ்திரீயே என் வேலை இன்னும் வரலைங்கிறார். அங்கே பஸ்கா பண்டிகையில இந்த ஆலயத்தை எடுத்து போடுங்க, 3 நாள்ல கட்டுவேன்னு சொல்றார். அங்கே நிக்கோதேமுட்ட மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிப்பதில்லை அப்படிங்கிறார். இங்கே சமாரியா ஸ்திரீட்ட மறுபடியும் ஒரு ஊமை, என்னது, ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார், நானே உனக்கு கொடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்றதை பார்க்கலாம். முதல்ல யூதனாயிருக்கே அப்படின்னு சொன்னவன் இவருடைய பேச்சை பார்த்துட்டு அவருடைய வாய்மொழியின் அந்த வீரியத்தை பார்த்துட்டு ஆண்டவரே அப்படி சொல்றதை பார்க்கலாம். முதலாவது அவ யூதன் அப்படி சொல்ற, ரெண்டாவது ஆண்டவரே. 4:11 அதற்கு அந்த ஸ்திரீ, ஆண்டவரே மொண்டு கொள்ள உம்மிடத்தில் பாத்திரம் இல்லையே, கிணறும் ஆழமாயிருக்கிறதே, பின்ன எங்கிருந்து உமக்கு ஜீவ தண்ணீர் உண்டாகும்? மறுபடியும் ஒன்று சொல்றா பாருங்க, இந்த கிணறை எங்களுக்கு தந்த நம்முடைய பிதாவாகிய யாக்கோபை பார்க்கிலும் நீ பெரியவரோ? யோனாவை காட்டிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார், சாலமோனை காட்டிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார், தேவாலயத்தை காட்டிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். அதே போல சமாரியா ஸ்திரீ சொன்ன இந்த யாக்கோபை காட்டிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். இன்னும் நல்லா சொல்ல போனா உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் நம்மளுக்குள்ளே இருக்கிறவர் பெரியவராக இருக்கிறார்.